மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் ஐம்பது. குரான் ஆயத்து ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை. காஃப் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய கண்ணியமிக்க குரான் மீது சத்தியமாக. எனினும் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் ஒரு தூதர் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்படுகின்றனர். ஆகவே நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், இது ஓர் ஆச்சரியமான விஷயமே. நாம் மரணமடைந்து மண்ணாகிவிட்ட போதிலுமா இவ்விதம் மீள்வது சாத்தியமே இல்லை. அவர்களிலிருந்து பூமி எந்த அளவுக்கு சுருங்கிவிட்டதோ அதை திட்டமாக நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மிடம் பாதுகாப்பான வழிகாட்டுதல் இருக்கின்றது. இருப்பினும் சத்தியம் அது தம்மிடம் வந்தபோது பொய்ப்பிக்கின்றார்கள். அதனால் அவர்கள் குழப்பமான நிலையிலேயே இருக்கின்றனர். அவர்களுக்கு மேலிருக்கும் வானத்தை நாம் எவ்வாறு அதை அமைத்து அதை அலங்கரித்துள்ளோம்? அதில் எவ்வித குறைபாடும் இல்லை என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் நாம் பூமியை விசாலமாக்கி அதில் உறுதியான மலைகளை அமைத்துள்ளோம். மேலும் அதில் பயனுள்ள விளைச்சல்களை இணை இணையாக முளைப்பிக்கவும் செய்திருக்கின்றோம். திரும்பும் அடியார்கள் எல்லோருக்கும் பார்வை அளிப்பதாகவும் நல் உபதேசமாகவும் உள்ளது. அன்றியும் வானத்திலிருந்து மிக்க பாக்கியமுள்ள தண்ணீரை நாம் இறக்கி வைத்து அதைக் கொண்டு தோட்டங்களையும் அறுவடை செய்யப்படும் தானியங்களையும் முளைப்பிக்கின்றோம். அடுக்கடுக்கான குலைகள் கொண்ட நெடிய பேரீச்சை மரங்களையும் அடியார்களுக்கு பயனுள்ளவையாக. மேலும் அதை கொண்டு இறந்து கிடந்த ஊரை நாம் உயிர்ப்பிக்கின்றோம். இவ்விதமே வெளியேறுதலும் இருக்கின்றது. இவர்களுக்கு முன்னர் நூஹுடைய சமூகத்தாரும் ரசூவாசிகளும் சமூது மக்களும் மறுத்தார்கள். ஆது சமூகத்தாரும் ஃப்ரௌனும் லூத்தின் சகோதரர்களும் தோப்புவாசிகளும் துப்புவு என்ற கூட்டத்தாரும் ஆக எல்லோரும் தூதர்களை பொய்ப்பிக்க முற்பட்டனர். எனவே என்னுடைய எச்சரிக்கை உண்மையாயிற்று.
எனவே முதலாவதாக படைப்பதில் நாம் சோர்வடைந்து விட்டோமா? இல்லை. இன்னும் இவர்கள் புதிதாக படைப்பதை பற்றி சந்தேகத்தில் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக நாமே மனிதனை படைத்தோம். அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் உயிரை விட நாம் அவனுக்கு சமீபமாகவே இருக்கின்றோம். வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் சாட்சியமாக இருவர் பதிவு செய்யும் போது கண்காணித்து எழுதக்கூடியவர் அவனிடம் இல்லாமல் எந்த சொல்லையும் அவன் பேசுவதில்லை. மரண வேதனை சத்தியத்தை கொண்டு வருகிறது. நீ எதை விட்டும் விரண்டோடிக் கொண்டிருந்தாயோ அதுதான். மேலும் சூர் ஊதப்படும். அதுதான் அச்சுறுத்தி எச்சரிக்கப்பட்ட நாளாகும். அன்றியும் ஒவ்வொருவரும் தன்னை அழைத்து வருபவர், சாட்சிகள் ஆகியோருடன் வருவர். இதை பற்றி அலட்சியத்தில் இருந்தாய். உன்னை விட்டும் உனது திரையை நாம் அகற்றிவிட்டோம். எனவே இன்று உன் பார்வை தெளிவாக இருக்கிறது. அப்போது அவனுடன் இருப்பவர், இதோ என்னிடம் சித்தமாக இருக்கிறது என்று கூறுவார். மனமுரண்டாக நிராகரித்துக் கொண்டிருந்தோர் எல்லோரையும் நீங்கள் இருவரும் நரகில் போடுங்கள். நன்மையை தடுத்துக் கொண்டும் சந்தேகித்து வரம்பு மீறிக்கொண்டும் இருந்தான். அவன் அல்லாவுடன் வேறொரு இறைவனை ஏற்படுத்தினான். ஆகவே நீங்கள் இருவரும் இவனை மிக கடுமையான வேதனையில் போடுங்கள். அவனுடைய கூட்டாளி கூறுவான், எங்கள் இறைவா, நான் இவனை வழிகெடுக்கவில்லை. ஆனால் அவனே தூரமான வழிகேட்டில்தான் இருந்தான். என் முன்னிலையில் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீர்கள். எச்சரிக்கையை முன்னரே விடுத்திருக்கின்றேன் என்று கூறுவான். அச்சொல் என்னிடத்தில் மாற்றப்படுவதில்லை. தன் அடியார்களுக்கு அநியாயம் செய்பவன் அல்லன். அந்நாளில் நரகத்தை நோக்கி நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்போம். அதற்கு அது, இன்னும் அதிகமாக ஏதும் இருக்கிறதா என்று கேட்கும். பயபக்தியுடையவர்களுக்கு ஸ்வர்க்கம் தொலைவில் அல்லாத நிலையில் மிகவும் சமீபமாக்கப்படும். இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதாகும். எப்பொழுதும் இறைவனையே நோக்கி பேணி நடந்த ஒவ்வொருவருக்கும், எவர்கள் மறைவிலும் அருளாளனை அஞ்சிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கும், முற்றிலும் நோக்கிய இதயத்துடன் வருவோருக்கும்.
சாந்தியும் சமாதானத்துடனும் இதில் நீங்கள் பிரவேசியுங்கள். இதுதான் நித்தியமாக நீங்கள் நிலைத்திருக்கும் நாளாகும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அதில் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் அதிகமும் நம்மிடம் இருக்கிறது. அன்றியும் அவர்களை விட பலசாலிகளாக இருந்த எத்தனையோ தலைமுறையினரை அவர்களுக்கு முன்னர் நாம் அழித்திருக்கின்றோம். அவர்கள் பல ஊர்களுக்குள்ளும் ஓடினர். ஆனால் அவர்கள் தப்பித்துக் கொள்ள புகலிடம் இருந்ததா? எவருக்கு இதயம் இருக்கிறதோ அல்லது எவர் கவனத்துடன் செவித்தாழ்த்தி கேட்கின்றாரோ அவருக்கு நிச்சயமாக இதில் படிப்பினையும் இருக்கிறது. நிச்சயமாக நாம் தாம் வானங்களையும் பூமியையும் அவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் ஆறு காலங்களில் படைத்தோம். எத்தகைய களைப்பும் நம்மை தீண்டவில்லை. எனவே அவர்கள் கூறுவதை பற்றி பொறுமையோடு இருப்பீராக. இன்னும் சூரியன் உதயத்திற்கு முன்னரும் அஸ்தமிப்பதற்கு முன்னரும் உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு நீர் அவனுடைய தூய்மையை போற்றுவீராக. இன்னும் இரவிலிருந்தும் முற்றிலுமாக பணிந்தவர்களாகவும் அவன் தூய்மையை போற்றுவீராக. மேலும் சமீபமான இடத்திலிருந்து கூவி அழைப்பவர் அழைக்கும் நாளை நீர் செவிமடுப்பீராக. அந்நாளில் உண்மையைக் கொண்டு ஒலிக்கும் பெரும் சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள். அதுதான் வெளியேறும் நாளாகும். நிச்சயமாக நாமே உயிர் கொடுக்கின்றோம், நாமே மரிக்கும்படியும் செய்கின்றோம். அன்றியும் நம்மிடமே மீண்டு வர வேண்டியிருக்கிறது. பூமி பிளந்து அவர்கள் வேகமாக வரும் நாள். இவ்வாறு ஒன்று சேர்ப்பது நமக்கு எளிதானதே ஆகும். அவர்கள் கூறுவதை நாம் நன்கு அறிவோம். நீர் அவர்கள் மீது நிர்பந்தம் செய்பவர் அல்லர். ஆகவே எச்சரிக்கையை பயப்படுவோருக்கு இந்த குரானை கொண்டு நல்லுபதேசம் செய்வீராக. அல்ஹம்துலில்லாஹ்.